எனக்கு ஒரு வன்மம் உண்டு. என் ஆழ் மனதிற்கு அடங்காத ஒரு பெருநெருப்பு எரிந்து கொண்டிருக்குது. இந்த கட்சி ஏன் நீ இவ்வளவு எதிர்க்கிறா, இவ்வளவு மூர்க்கமா எதிர்க்கிறியே, கடுமையா எதிர்க்கிறியே? எதிர்ப்பேன், எதிர்ப்பேன். பதினோரு வயசு பையன், பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்க பையன் காணாம போயிடுறான். தங்கச்சி அழுகிறா, அண்ணனை காணான்ட்டு. பெற்றோர்கள் ஓடுறாங்க, பள்ளிக்கூடத்துல போய் கேட்குறாங்க, அவன் அப்பயே போயிட்டானே அப்படின்னு. உடன் படித்த நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்குறாங்க, ஆசிரியர் பெருந்தகள்கிட்ட கேட்குறாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. இல்லை, பதினோரு வயசு பையனை காணோம். மூன்று நாட்கள் கழித்து சரியாக அந்த சிறுவன் வருகிறான். தங்கை ஓடி போய் கட்டி தழுவி அண்ணா என்று அழுகிறார். அப்பா அம்மா வந்து அழுகிறாங்க. அவன் ஒண்ணுமே சொல்லலை. ஒரு கலையம் வச்சிருக்கிறான், ஒரு கலையம். அந்த கலையத்து மேல ஒரு துணியை போட்டு வண்டு கட்டிருக்கான், கட்டி வச்சிருக்கான். தங்கையை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் அழுத கண்ணீரை தொடச்சிட்டு, அழாத தங்கச்சி வா, திறந்து காட்டுறான். அந்த கலையத்துக்குள்ள ரத்தம் தோய்ந்து சிவந்த மண், அந்த மண் அள்ளி வச்சிருக்கான். ஜாலியன் வாலாபாக்கில் சென்ட்ரல் டயர் சுட்டுச்சு செத்த மக்கள் சிந்திய ரத்தத்துல சிவந்த இடம் இருக்குல்ல, அந்த மண்ணை அள்ளியில வச்சிருக்கான். இது நம் மக்கள் சிந்திய ரத்தம் தங்கச்சி, இதுக்கு வெள்ளையர்கள் எனக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அந்த சிறுவன் தான் என் அன்பு தம்பி தங்கைகளே, இருபத்தி ரெண்டு வயதில் இந்த மண்ணின் விடுதலைக்காக தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி என் இன மக்கள், என் தாய் நிலம் தமிழீழத்தில் சிந்திய ரத்தம், அந்த மண், சிவந்த மண் என் வீட்டு பூஜை அறையில் இன்றும் இருக்கிறது. ஒரு வெண்கல கலயத்திலே வண்டு கட்டி வைத்திருக்கிறேன். அந்த வஞ்சம், அந்த வன்மம் அந்த வீரன் பகத்சிங்குக்கு இருந்தது, சீமானுக்கு இருக்காது. வஞ்சம் வச்சு பழிதிருக்கிற நான் மகன் இல்லடா, நீ பார்த்துட்டே இரு. எனக்கு பதில் சொல்லி ஆகணும். இந்த ஒரே நாடு ஒரே இலங்கைக்குள் வாழ்வது. நான் வந்து உட்கார்ந்தவன் சொல்றான், என் தலைக்கு மேல என் தலைவன் படம், ஒரு கொம்பனை என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. நான் வென்றுட்டேன், பல பேரை கொன்றுட்டேன். அதான் ஆபத்து. சீமானும் நாம் தமிழர் கட்சியும் வளர்வது வெல்வது ஆபத்து. ஆமாம் ஆபத்து. யாருக்கு? யாருக்கு சொல்றாரு பாருங்க. நேர்மையற்று முறையற்று ஊழல் லஞ்சத்துல பணத்தை பெற்று கொளுத்து திமிரி திரிகிற உங்களுக்கு ஆபத்து. இதை எதை பத்தி அக்கறை இருக்கு? தம்பி உதயநிதி மதுரையில கூட்டம், மகளிர் உதவி உதவி ஏதோன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம். ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு கரும்பு, அப்படி அடுக்கு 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 அடுக்கிற கரும்பு. ஒரு கிலோமீட்டருக்கு அப்படி வாழை மரம் வாழை மரம் வாழை மரம். எப்படி இருக்கு? உங்க தாத்தாவுக்கும் விவசாயம் என்னன்னு தெரியாது, உங்க அப்பாவுக்கும் என்னன்னு தெரியாது, தம்பி உதயநிதிக்கும் தெரியல. கரும்பும் வாழையும் உங்களுக்கு அழகு பொருட்கள் ஆகி போச்சு இல்லையா? எப்படி இருக்கு? வெம்பாடுபட்டு ஆறு மாசம் பாடுபட்டு ஒரு தட்டையை விளைய வைக்கிறான். அது அப்படியே வாரிசா படம் இருக்கு பாருங்க. காசு கொடுத்து கூட்டி வர்ற கூட்டத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது வெறும் நாற்காலியை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி கூட்டத்தை என் வாழ்நாளே பாருங்க. ஆமா, வெறும் நாற்காலி இப்படி இவ்வளவு நாற்காலி எவன் பாப்பான்? மதுரையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்கிறாரு, ஒருத்தரும் காணோம், வெறும் நாற்காலி. இவர் பேசிட்டு இருக்காரு, எல்லாம் இருந்துச்சு போய்கிட்டு இருக்கான்.
ஏன் கொடுத்த காசுக்கு அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருப்பான். கூட்டம்னா எப்படி இருக்கணும்? கூட்டம்னா எப்படி இருக்கணும்? இன உணர்வோடு மான உணர்வோடு குவிந்து நிற்கிற இந்த கூட்டம் போல இருக்கணும். நீங்க கூட்டுவீங்க, இது கூடும். இனத்திற்காக அதன் மானத்திற்காக கூடும், உணர்வு எழுச்சியோட கூடும். முதலியார் வாக்கு அதிகமா இருக்குன்னு யாரோ சொல்லிட்டான். அங்கிருந்து அவர் மருமகன் மாப்பிள்ளை சபரீசன் அனுப்பிட்டார். என்ன முதலியார் முதலியாரும் பேசி, இந்த முதலியார் யாருன்னு தெரியுமா? நீ என்ன நீ சபரீசன் அனுப்புனா பூரா ஓட்டு போட்டு நினைக்கிறேன். மான தமிழ் மக்கள்ரா, மான தமிழ் மக்கள். உனக்கு வரலாறு தெரியுமா? எங்க முன்னோர்கள் சேர சோழ பாண்டிய பேரரசு இருக்கும்போது அவர்களுக்கு பட்டாடைகளை நெசவு செய்து கொடுத்த மக்கள். நெசவு மட்டும் செஞ்சுட்டு தான் நினைக்காத. போர் என்று வரும்போது முதலில் யார்? செவ்வேலேந்தி முதலிலே களத்திலே வாய்ந்ததான் அவன் முதலியார். இந்த வரலாறு உனக்கு தெரியுமா? என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? மீண்டும் மஞ்சப்பை. ஏன் அந்த பை பச்சையா இருந்தா வெள்ளையா இருந்தா கதை? பை துணிப்பையா இருக்கணும், அவ்வளவுதான். மஞ்சப்பை அது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, உங்க அப்பா கொண்டு வந்தது அது இதுங்கிறான். என்ன என்ன பாருங்க, கடைசி என்ன நடந்துச்சு தெரியுமில்ல? விஜயநகர பேரரசு நிறுவன பிறகு எங்க முதலியாரெல்லாம் கூப்பிட்டு உங்க மன்னர்களுக்கு செஞ்ச மாதிரி எங்களுக்கு பட்டாடைகளை செஞ்சுதாங்கன்னா வேற ஆளை பாடுறான்ட்டான். வேற வழி இல்லாமல் குஜராத்திலிருந்து சௌராஷ்டிராக்களை இறப்பி இறப்பினார் இறக்கினார்கள் இந்த விஜயநகர மன்னர்கள். கடைசியா இங்க இங்க நிலத்தை தூய்மை பண்ணி கொண்டிருந்தது ஆதி தமிழ் குடிகள் தூய்மைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதை போல எங்கள் ஆட்சியிலும் நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லும்போது போடா வேற எங்க வேற ஆள்கிட்ட பாடுறாங்க. வேற வழி இல்லாமல் ஆந்திராவில இருந்து ஆந்தி குடிகளை கொண்டாந்து இறக்குனாங்க. அவங்க தான் இங்க இருக்கிற அருந்ததியர்கள். தன்மானமிக்க தமிழர்கள் நிறைந்து வாழ்கிற நாடு இது. நீ ஜாதி சொல்லி இது சொல்ல வாக்கு வாங்கிட முடியாது. இந்த நாடு ஒரு நூல் இலையில வரலாற்று தவறு பண்ணிடுச்சு. அண்ணாவுக்கு பிறகு நெடுஞ்செழியன் என்ற பேர் தான் நாடு உருப்பட்டிருக்கும், நாமும் உருப்பட்டிருப்போம். நாங்கள்லாம் இந்த கட்சி ஆரம்பிச்சோன்னு கடைசி வரை ஒரே பொண்டாட்டியாடு வாழ்ந்த தலைவன் அரசியல் தலைவன் வந்தான். ஊழல் லஞ்சம் பெறாத நேர்மையான தலைவன் நெடுஞ்செழியன், ஆக பெரும் கல்வியான. நீங்க அரசியலே தான், திராவிட மாடலே தான். இங்கே சொன்னார்கள் எல்லா அமைச்சரும் இங்கே தான் இருக்கிறாங்க, எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இங்கே தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு யாரும் இல்லை என் மக்களை தவிர. நாங்கள் முழுமையாக என் மக்களை நம்புகிறோம். எங்கள் உடன் பிறந்தவர்கள், எங்களை பெற்றவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதனால்தான் தொடர்ந்து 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 போட்டியிட்டுக் கொண்டே இருக்கிறோம். மாற்றம் என்று சொல்லி வந்தவர்கள் எல்லாம் எங்கே இப்போது? தேர்தல் களத்திலே நீக்க தொடநடுங்கி எங்கு போய் பதுங்கினார்கள் என்றே தெரியவில்லை. ஒரு தோல்விக்கு துவண்டு போனார்கள். நாங்கள் எத்தனை தோல்விகளை சந்தித்தும் அதே திமிரோடு நிமிர்ந்து நிமிர்ந்து காரணம், நாங்கள் புலிகளின் பிள்ளை. சோர்வென்பதே எங்களுக்கு இல்லை. என்னிடத்தில் கேட்பார்கள், நீங்க தொடர்ச்சியாக இப்படி தனியாக நின்று தோற்று போனால் உங்களோட ஓடி வருபவர்கள் சோர்ந்து போய்விட மாட்டார்களா? சோர்ந்து போனவன் போவான், புதிதாக சேர்ந்து வருபவன் வருவான். குடுகுடுப்புக்காரன் என் தங்கச்சி காளியம்மா கூட சொன்னாங்க பாருங்க, எனக்கு தனியாக உட்காந்துட்டு சிரிக்க வேண்டியது இருக்கு. ஐயோ கருமமே, பெரியாரின் கையை பிடிச்சி நடந்தோம், அண்ணாவின் விரலை பிடிச்சி நடந்தோம், பேனாவை கடலுக்குள்ள வைக்கிறோங்கிறாங்க. என்னடா பகுத்தறிவு முற்போக்கு. அது அவர் நல்லா தான் அடிக்கிறாரு. நல்ல காலம் பிறந்தது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு மட்டும் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. நாட்டுக்கு கெட்ட காலம் பிறந்துருச்சு, கெட்ட காலம் பிறந்துருச்சு, அடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. என்ன சொத்து வரி, சொத்து வரி ஏறிடுச்சு, சொத்து வரி ஏறிடுச்சு, மின் கட்டணம் ஏறிடுச்சு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. அடப்பாவியலா, என்ன அதான் அது சக்கமா தான் சொல்லும், இவங்க சொல்ல மாட்டாங்க. சக்கமா மேல பழி போடுறது. சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, நான் வெக்கமா சொல்றேன், விலங்கல்ல ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. அவளையாப்பா இழுக்கிறீங்க வம்புக்கு? சக்கமா சொல்றா, அதே சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. இவங்க விளங்கவே மாட்டாங்க, இவங்க தோத்து போவாங்க, தோத்து போவாங்க. அவரை தனியா கூப்பிட்டு கேளுங்க, ஏதோ காசு கொடுத்தாங்க அடிக்கிறேன் தம்பி, என்ன தப்பா இந்த அளவுக்கு ஆகி போச்சு அவங்க நிலைமை. என் தம்பி சொன்ன மாதிரி, கார்த்திக் சொன்ன மாதிரி, நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தால் வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவையே இல்லையே, தேவையே இல்லையே. பேரறிஞர் அண்ணா எனும் பெருந்தகை தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று கேட்கிறார். அதே பேரறிஞர் பெருந்தகைகிட்ட சொல்றேன், ஐயா உங்க பேரை சொல்லி கட்சி நடத்துறவங்க தாயா எங்க தங்கத்தை தவிட்டுக்கு வாங்குறாங்க, அவங்க தாயா, நீங்க தாயா சொன்னீங்க சாராயம் வித்து வருகிற காசு குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம் என்றீர்கள். அந்த வெண்ணையை தாயா இந்த வெண்ணையை ரொம்ப நாளா நக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவாவது ஜெயலலிதா அம்மாவது படிப்படியாக டாஸ்மாக்கை மூடணும். ஏமா எல்லா கடையும் மாடியில் இருக்கான்னு கூட கேட்டேன், படிப்படியாக மூடி போறீங்கன்ட்டு. அந்த அம்மாவது இவங்க கத்துறாங்கன்னு பன்னிரெண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடுனாங்க. அது என் தம்பி வந்தாரு, செந்தில் பாலாஜி அவர்கள், மாண்புமிகு மேன்மை மிகு நீதி தங்கிய பெருமை தங்கிய தம்பி. இருபத்தி நாலு மணி நேரம் குடிப்பகம் அந்த பார் திறக்கக்கூடாதுன்னு இருக்குது, அதை மீறி தனியா இருக்கு. கேளுங்க, நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். பிச்சு பெறுவேன். படிக்க வச்சவன் ஏன் தாத்தன் காமராஜ், குடிக்க வச்சது நீங்க. இதையும் சொல்லணும், நாங்க தான் குடிக்க வச்சோம், நாங்க தான் குடிக்க வச்சோம் அப்படி சொல்லணும்ல. தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்கள் இருக்கிறதே அன்பு மக்களே.
சும்மா சொங்கி சோனங்கி இருக்கனால நீ ஆட்டம் காட்டிக்கிட்டு அலையிற. நீ என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பார், நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். இந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி சத்மே ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறா, அவின் வச்சிருந்தான் போடுறா, பொண்ணை கைப்பிடிச்சு இழுத்துட்டான் கற்பழிப்பு போடுறா, அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறா. ஒரு ஆயிரம் பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க. அங்க இருந்து இந்தியா சவர் நேசன் ஹே I S ஹே. என்ன என்ன கொடுமை! ஒரு நிலம்தான் இருக்கு, அதையும் இழந்துட்டு நான் எங்க போறது? அங்க அடிச்சு வரணும்னா சிங்களம் ஓடியாந்து நிக்கவாத இங்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்க அடிச்சு வரணும்னா எங்க போறது? ராஜா திருப்பூர்ல அடிக்கிறவன் நாளைக்கு தெருவுக்கு தெரு அடிப்பான் ராஜா. அப்ப அடி வாங்கும் போது என் முகம்தான் உனக்கு ஞாபகத்துக்கு வரும். எச்சரிச்சு ஓட்ட போட்டு வீட்டுல படுத்துக்க, நாட்டை நான் பாத்துக்கிறேன். ஆமா, அவன் சொல்லிட்டேன். அப்புறம் நீ போடுவ போடுவ, இல்லைன்னா அவன் உன்னை போடுவான், அப்புறம் நீ என்னை தேடுவ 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 தேடுவ. சைதாப்பேட்டையில் எங்க அம்மா என் தம்பி புகழேந்தி வீடு தெருவில் கடை, ராத்திரிக்கும் குடிச்சிக்கிட்டு இருக்கான். காலையில் எந்திரிச்சு நம்ம பொண்ணு பிள்ளைய வாசத்தளிக்க கோலம் போட போனால் அப்பவும் அறுபது பேர் குடிச்சிக்கிட்டு இருக்கான். எப்படிப்பா போகிறதுங்கிறாங்க. ஏ அந்த நேரத்தையாவது குறையா? கேரளா மாதிரி சரக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் கடை இருக்கும், வாங்கிட்டு பில்லு கொடுப்பான், எங்கே வேணாலும் போய் குடிச்சிக்க, பார் கிடையாது. அப்படி மூடு. அவன் நல்ல தலைவர்கள் இருந்து ஆளுகிறார்கள். அதனால குஜராத் படுகொலையை பற்றி பிபிசி எடுத்த ஆவணப்படத்தை அரசே திரையிட்டு காட்டுது. இங்கே அப்படியா? அலைபேசியில் பார்க்குற பிள்ளைகளை விரட்டி விரட்டி கைது பண்ணி உள்ள விடுது. கேட்டால் நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம். எங்கிட்டு எங்கிட்டு இருக்குது? எந்த பக்கம்? அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்காவது எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்டு பெற்றீர்களா இல்லையா? வந்து ரெண்டாண்டாயிருச்சு, ஏன் அவர்களை விடுதலை செய்யல? என் அன்பு தம்பி அபிதாகிர் இறந்தே போனான், இரண்டு சிறுநீரகம் பழுதாயிருச்சு. இவர்கள் இவர்கள் விடுதலை என்பதே உடலில் இருந்து உயிர் பிரிவது, மரணம் மட்டும்தான் இவர்கள் சொல்கிற விடுதலை. அவனுக்கு அந்த ஒரு வருத்த செய்தி பதிய வேணாமா? அந்த மரணம் எனக்கு வலிக்கிறது, அவர்கள் துயரத்தில் நான் பங்கேற்கிறேன் ஒரு வருத்த செய்தி. ஒரே ஒரு அரசியல் கட்சி, ஒரே ஒருத்தன் தான் அறிக்கை வெளியிட்டிருக்கேன், அது நாம் தமிழர் கட்சி, நானும் தான். இன்னும் என் மக்கள் நம்பிட்டு திமுகவுக்கு போட்டா தான் நமக்கு பாதுகாப்பு. நான் என்ன கேட்கிறேன், திறந்த இந்த திரளாக இருக்கிறேன் மக்களுக்கு முன்னாடி, இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு திமுக செய்த ஒரே ஒரு நன்மை, ஒரே ஒண்ணு, இதே மாதிரி ஒரு மேடையில் சொல்ல சொல்லுங்க, ஒரே ஒரு நன்மை சொல்ல சொல்லுங்க. சிறுபான்மை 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 சொல்லி சொல்லி அச்சப்படுத்தி, என் சொந்த நிலத்துல இது ஏன் நாடு, நான் எப்படி சிறுபான்மை? நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. நீனும் வரி கட்டுற, நானும் வரி கட்டுறேன். நீனும் வாக்கு செலுத்துற, நானும் வாக்கு செலுத்துறேன். என்னடா நீ பெரிய புடுங்கி நான் சின்ன, என்ன நீ விளையாட்டு பண்ணிட்டு இருக்க நீ? அப்ப சிறுபான்மை மக்களுக்குன்ற வரியை போடுறா. ஜிஎஸ்டி சிறுபான்மை மக்களுக்கு ரெண்டு விழுக்காடு போடு. இஸ்லாமியங்க வைக்கிறவனுக்கு ரெண்டுடா, மற்றவனுக்கு அஞ்சு போடுவியா? ஏய், நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற எங்க ஆத்தால போயிருக்கான்லடா, அவன் கட்டுற வரியத்தான் அதானி அம்பானி பொண்டாட்டியும் கட்டுறான். சமமா இருக்கா? வைத்தியக்காரன் மனசுல வச்சுக்கிறங்க. பெருந்தலைவர் காமராஜர் சொன்னதை கும்பிட்டு சொல்ல நினைக்கிறேன். திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான், திருடனை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள விடுறது ஒன்று தான்ன்றாரு. பார்த்து அவர் இருக்கும்போது தான் இங்கே செல்லலை. அவன் பேரன் செத்து போனார், பேரனாவது கத்துறேன், இதையாவது கேட்டு ஏதாவது ஓட்டு போட்டு வெளில விடுங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிக்கிடுச்சு, ரொம்ப பிடிச்சிக்கிடுச்சு. பசிச்சு உணவுங்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றி உணர்ச்சி இருந்தா இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிற வாக்குப்பதிவில் விவசாயியை பார்த்து கும்பிட்டுட்டு நன்றின்னு தொடுங்க. அவனும் வாழ்வான், உங்களையும் வாழ வைப்பான்.